வணக்கம், இது உங்கள் BGM செய்திகள். வெங்கத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம் வெங்கத்தூர் நடுநிலைப்பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், அரசு வழக்கறிஞர் பிரிவு திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான ஆர். சசிகுமார் தலைமை தாங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவி எம். சுவாதி முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியை மாலதி வரவேற்பளித்தார். பள்ளி மாணவர்கள் சிலம்பம், யோகா மிக சிறப்பான முறையில் செய்தனர். கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள் உள்ளிட்டவை நடைபெற்றன. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இதனையடுத்து ஆண்டு முழுவதும் விடுப்பு எடுக்காமல் வருகை புரிந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் ஆகியோருக்கும் கிராம பிரமுகர்கள் யமுனா, ஜெயபிரகாஷ், லட்சுமிபதி, சேஷையன், ஹரிபாபு, ராஜ்குமார், தியாகராஜன், டில்லி, யுவராஜ், சக்திவேல், சதீஷ், குமரேசன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். பள்ளி முன்னாள் மாணவர் மகாலிங்கம் பள்ளிக்காக ரூபாய் 5000 நன்கொடை வழங்கினார். பள்ளி ஆசிரியைகள் அமுதவல்லி, சாந்தி, குமார், சரோஜாதேவி, பள்ளி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.